வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த பேரை கேட்டாலே நம்மளுக்குள்ள ஒரு எனர்ஜி ஒன்று வரும். ஸ்டைல், வேகம், அதிரடி, இது எல்லாத்துக்கும் பேர் போன நம்மளோட சூப்பர் ஸ்டார் இத்தனை வருஷத்துல எக்கச்சக்கமான படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அதுல ஒரு சில படங்கள் அவருக்கு திருப்புமுனையா அமைஞ்சிருக்கு, அவரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. அதுல ரொம்பவே முக்கியமான 3 படங்கள் Billa, Moondru Mugam, Rajathi Raja. ஒரு வில்லத்தனம் கலந்த ஹீரோவா பில்லாவில மிரட்டி, ஒரு கம்பீரமான அலெக்ஸ் பாண்டியனா மூன்று முகம் படத்துல கலக்கி, ஒரு கலகலப்பான சின்ராசா ராஜாதி ராஜா படத்துல நடிச்சு நம்மள அசர வச்சாரு. இந்த 3 படங்களும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாரோட அல்டிமேட்ஸ்க்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்ற படங்கள். இந்த 3 படங்கள் பற்றியும், அதுல சூப்பர் ஸ்டார் செஞ்ச மேஜிக் பற்றியும், இந்த 3 படங்கள் எப்படி வரலாற்று கால் பதிச்சது பற்றியும் இன்னைக்கு நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் நரேஷன், வீடியோக்குள்ள போறோம். முதல்ல நாம பார்க்க போற படம் ராஜாதி ராஜா. இந்த படத்தோட ஒன்லைன் சொல்லணும்னா, ஒரே மாதிரி இருக்கிற 2 ரஜினி சாரு. ஒருத்தர் வந்து பணக்காரரான ராஜா, இன்னொருத்தர் ஏழை கிராமத்துல இருக்கிற படிக்காத சின்ராசு. இந்த பணக்காரரான ராஜாவோட அப்பாவை வந்து கூட இருக்கிற துரோகிகள் வந்து கொன்னுடுறாங்க. அந்த பழி வந்து ராஜா மேல போயிடுது. ஸோ ராஜா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து தனக்கு பதில் சின்ராசை கொஞ்ச நாள் ஜெயில இரு, நான் அதுக்குள்ள இந்த குற்றத்தை கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சின்ராசை ஜெயிலுக்கு அனுப்புறாரு.
நான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக என்ன அநியாயமா ஜெயில போட்டேன். நான் தப்பிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு பதிலா நீ ஜெயிலுக்கு. நான் ஜெயிலுக்கு போயிட்டா குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவேன். இப்ப என்ன செய்யணும்? கிட்ட இருக்க பொலிட்டிஷியன் போ, அவங்கள பிடிச்சுக்குவான். நீ நிச்சயமா 15 நாளுக்குள்ள வந்து என்ன விடுதலை ஆக்கிடுவே இல்ல? அந்த சாமி மேல சத்தியமா 15 நாளுக்குள்ள வந்து நான் வந்து விடுதலை ஆக்கிடுவேன்.
ஸோ அவர் வந்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரா, சின்ராசை வெளியில கொண்டு வந்தாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைனு. இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஆர் சுந்தரராஜன் அவர்கள். இவர் வந்து ஃபர்ஸ்ட் ரஜினி சாரை வந்து அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற ஒரு கிராமத்து படத்து போல, அது போல ஒரு படத்துல தான் ரஜினி சாரை வச்சு டைரக்ட் பண்ணணும், அப்படிதான் ஒரு கதை ரெடி பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அது நடக்காம போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் ராஜாதி ராஜா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த படம் உருவாக்கியிருக்கு. ஆனால் சுந்தரராஜன் அவர்கள் ஃபர்ஸ்ட் ரஜினி சாரை வச்சு அம்மன் கோயில் கிழக்காலே போல கிராமத்து படத்தை எடுக்கணும் தான் ஆசைப்பட்டு இருந்தார். இந்த படத்தோட கதை வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்கிட்ட தான் போயிருக்கு. போல ஆர் சுந்தரராஜன் வந்து ஒரு நல்ல கதை வச்சிருக்காரு அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்கிட்ட போயிருக்கு. ஸோ பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து ரஜினி சார் கிட்ட போயிட்டு சுந்தரராஜன் கிட்ட இது போல ஒரு கதை இருக்கு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ சுந்தரராஜன் அவர்களும் கதையை போய் சொல்லியிருக்காரு. ரஜினி சார் அவர்களுக்கு வந்து 50-50 அந்த ஆப்ஷன்ல தான் வந்து இந்த கதையை வச்சிருந்திருக்காரு. ஸோ தொடர்ந்து சுந்தரராஜன் அவர்கள் முயற்சி பண்ணிட்டே இருந்ததுனால ரஜினி சார் அவர்கள் சம்மதிச்சு இந்த படம் நடந்து அப்படிதான் நம்மளுக்கு ராஜாதி ராஜா படம் கிடைச்சிருக்கு. ஸோ எடுத்த உடனேயும் ரஜினி சார் ஒத்துக்கிட்டு உடனே ஷூட்டிங் போய் அப்படி இந்த படம் நடக்கல. ராஜாதி ராஜா படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ரேவதி அப்புறம் ரூபினி இவங்களை தான் ஃபர்ஸ்ட் ஒப்பந்தம் செஞ்சதா சொல்றாங்க. படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ரேவதி அவர்களுக்கும் ரூபினி அவர்களுக்கும் வந்து கால் ஷீட் கொடுக்கறதுல பிரச்சனையா இருந்திருக்கு. வேற வேற படத்துல கமிட்மெண்ட் ஆயிருந்தாங்க. ஸோ அதனாலதான் அவங்களால இந்த படத்துல நடிக்க முடியாம போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் ரேவதிக்கு பதிலாக ராதாவும் ரூபினிக்கு பதிலாக நதியா அவர்களும் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கேரக்டருக்கும் ரேவதியும் ரூபினியும் அவர்களை தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட இசையை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட இசை வந்து இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல வர எல்லா பாட்டுமே சூப்பரா இருக்கும்.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி அலையானை கலையாமல் தலையாட்டும் அடி ஆத்துக்குள்ள அத்தி மரம் அந்தியில பூத்த மரம் மொத்த மரம் எத்தனன்னு கூறு கூறு மோதாதே ராஜாதி ராஜனடா அம்புக்கு இழுக்காதே வீராதி வீரனடா. vaa vaa manjal malare தாத்தா கொஞ்சம் கிளியே mama un ponna kodu மாமா சொல்லிப்புடு. meenamma meenamma உங்கள் மீனம்மா தேனம்மா தேனம்மா ஏனம்மா.
எனக்கு வந்து இந்த படத்தோட பாட்டுக்கு இணையாக இந்த படத்தோட பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார் இளையராஜா அவர்கள். இந்த படத்தை தயாரித்ததும் இளையராஜாவோட சகோதரரான பாஸ்கர் அவர்கள் தான் இந்த படத்தை தயாரிச்சார். பாவலர் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் இளையராஜாவோட சகோதரர் பாஸ்கர் அவர்கள் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். இப்போ ரீசெண்டாக ஒரு மேடையில் வந்து ரஜினி சார் வந்து இதோட பேக் ஸ்டோரியை சொல்லியிருப்பாரு. ரொம்ப விருப்பமே இல்லாமல் தான் இந்த படத்தில் நடிச்சதாகவும் இளையராஜா அவர்களோட வார்த்தையினால தான் இந்த படத்தில் நடிச்சதாகவும் சொல்லியிருப்பார். எப்படின்னா இளையராஜா அவர்கள் வந்து இந்த படம் ஹிட் ஆகலன்னா நான் ஹார்மோனியத்தில் கையே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் சொன்னதுனால ரஜினி சார் அவர்கள் இந்த படத்துல தயக்கமே இல்லாமல் நடிச்சிருக்காரு. அப்படிதான் வந்து இந்த படம் உருவாகி இருக்கு. படத்தோட பெரும்பாலான காட்சிகள் வந்து ரொம்ப மலை பிரதேசத்திலையும் ஊட்டி ரொம்ப பசுமையான இடத்துல எடுத்திருப்பாங்க. ஊட்டியை சுத்தி அதுல இருக்கிற பகுதிகளில் தான் அந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. ஊட்டி ஏற்கனவே குளிரா இருக்கும். இதுலயும் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது குளிர்காலம் வரையா அதனாலேயே படக்குழுவினர் வந்து சீக்கிரமாவே களைப்படைஞ்சு போயிருக்காங்க. ஸோ இதனாலே ரஜினி சார் அவர்கள் வந்து டைரக்டர் கிட்ட சீக்கிரமா அந்த படத்தை முடிக்கலாம், நான் படக்குழுவினருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி வெறும் 50 நாள்ல படப்பிடிப்பை முடிச்சு எடுத்திருக்காங்க. வெறும் 50 நாட்கள் எடுக்கப்பட்ட இந்த படம் கிட்டத்தட்ட 200 நாட்களுக்கு மேல ஓடி பெரிய வசூலியை வாரி குவிக்குது. அதிகமா பார்த்த ரஜினி படங்கள்னு லிஸ்ட் எடுத்தா அதுல முதல்ல ராஜாதி ராஜா தான் இருக்கும். எத்தனை தடவை பார்த்தன்றது எனக்கே ஞாபகம் இல்லை. கிட்டத்தட்ட 30-40 தடவை கிட்ட பார்த்திருப்பேன் அந்த படத்தை சின்ன வயசுல இருந்து. உங்களுக்கும் ராஜாதி ராஜா படம் வந்து நிறைய தடவை பார்த்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி டிவியில போட்டுட்டே இருப்பாங்க அந்த டைம்ல. ஸோ அந்த டைம்ல போன்லாம் இல்லாத காலகட்டம். அதனால ராஜாதி ராஜா படத்தை அதிகமா பார்க்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. சூர்யா சார் கூட ஒரு மேடையில சொல்லியிருப்பார், ராஜாதி ராஜா படத்தெல்லாம் எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை அப்படின்னு அவர் கூட சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு நல்ல தரமான படம் தான் ராஜாதி ராஜா. ரெண்டாவதா நாம பார்க்க போற படம் billa 1980.
முதல் இரட்டை வேட படம் பில்லா படம் தான் ரஜினி சார் முதல் முதல்ல டபுள் ஆக்ட்ல நடிச்ச படம். ஒரு கேரக்டர்ல பில்லாவாவும் இன்னொரு கேரக்டர்ல ராஜப்பாவாவும் இப்படி நடிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் பில்லா படத்துல ராதான்ற கேரக்டர்ல, அதாவது ஸ்ரீபிரியா நடிச்சிருப்பாங்க அந்த கேரக்டர்ல. இதுக்கு முன்னாடி ராதான்ற கேரக்டர்ல ஜெயலலிதா அவர்களை தான் நடிக்க வைக்கிறதா அந்த படக்குழுவினர் முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டர் வந்து ஸ்ரீபிரியா அவர்களுக்கு போயிருக்கு. ஸ்ரீபிரியா அவர்களும் இந்த கேரக்டர்ல ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. பில்லா திரைப்படம் வந்து இந்தி திரைப்படமான 1978 ரிலீஸ் ஆன டான் அப்படிங்கிற ஒரு இந்தி படத்தோட ரீமேக் தான் நம்மளோட பில்லா. ஹிந்தி பில்லாவான டான் படத்துல நடிச்ச ஹெலன்ன்றவங்க வந்து தமிழ்ல பில்லாவிலையும் அதே கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. எந்த கேரக்டர்னா இந்த படத்துல வர ஜானின்ற கேரக்டர்ல அவங்க ஜானியோட லவ்வரா நடிச்சிருப்பாங்க. ஸோ அதே கேரக்டர்ல தான் ஹிந்திலையும் நடிச்சிருந்தாங்க. பில்லா ஒரு தோல்வி படமா வெற்றி படமா? நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்ச இந்த பில்லா படம் வந்து ஒரு கல்ட் கிளாசிக் படமா எல்லாராலையும் பேசப்பட்டாலும் இந்த பில்லாவை ரீமேக் பண்ணி அஜித் சாரை வச்சு எடுத்த விஷ்ணுவர்தன் அவர்கள் ஒரு சிலர்லாம் வந்து 1980 ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டார் நடிச்ச பில்லா படம் வந்து சரியா ஓடலை அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில சொல்லிட்டாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஏன்னா 1980 வெளியான சூப்பர் ஸ்டார் நடிச்ச பில்லான்ற படம் மிகப்பெரிய வெற்றி படம். கிட்டத்தட்ட 25 வாரங்களுக்கு மேல வெற்றிகரமா ஹவுஸ்ஃபுல்லா ஓடின படம். ஒரு மிகப்பெரிய வணிக வெற்றி அடைஞ்ச ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான் 1980 வெளியான நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்ச பில்லா படம். ஹிந்தி பில்லா படமான டான்ல வந்து ஃபேமஸான பாட்டு ஒன்று இருக்கு, கை கே பான் பனாரஸ் வாலா அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான பாட்டு ஹிந்தி பில்லா டான் படத்துல இருக்கு. ஸோ அந்த பாட்டை அந்த அந்த பாட்டும் அந்த சுச்சுவேஷனையும் அப்படியே தமிழ்ல மாத்தினாங்க. அந்த பாட்டு தான் வந்து எம்எஸ்வி அவர்கள் இசையில வெளிவந்த வெத்தலையை பொட்டண்டின்ற பாடல்.
வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையில தீ கொஞ்சம் மாறுதடி.
இந்த பாட்டை வந்து அஜித் அவர்கள் நடிச்ச பில்லா படத்துலையும் ரீமேக் பண்ணியிருப்பாங்க. நாம பார்க்க போற மூணாவது படம் மூன்று முகம்.
அந்த அலெக்ஸ் பாண்டியன் வேற யாரும் இல்ல, உன்னை பெத்த தகப்பன்.
மிஸ்டர் அருண், நான் அருண் இல்லடா, அலெக்ஸ் பாண்டியன்.
நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து 3 வேஷத்துல நடித்த முதல் படம் மூன்று முகம். இந்த படத்துல வந்து அலெக்ஸ் பாண்டியன், ஜான், அருண் அப்படிங்கிற ஒரு 3 கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. சூப்பர் ஸ்டாரோட திரை பயணத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த மைல்கல்லா மூன்று முகம் படம் அமைஞ்சது. இந்த படத்துல கம்பீரமான அதிகாரியா வர அலெக்ஸ் பாண்டியன் கதாபாத்திரத்துக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு பிரத்யேகமான தோற்றத்தை பெறறதுக்காக இதுக்காகவே ஒரு ஸ்பெஷலான விக்கு, செயற்கையான பொருட்கள் எல்லாம் பொருத்தி அந்த கேரக்டர்ல அவர் நடிச்சிருப்பாரு. அவரோட முயற்சி அலெக்ஸ் பாண்டியன் கதாபாத்திரத்துக்கு ஒரு தனித்துவமான உடல் மொழியையும் இந்த கேரக்டரோட பேச்சுக்கும் மேலும் வலு சேர்த்ததுன்னு சொல்றாங்க. மூன்று முகம் படத்துல ஒரு சிறப்பாக நடிச்சதுக்காக ரஜினிகாந்த் அவர்களுக்கு 1982ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசோட சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசை அந்த வருஷம் அறிவிச்சாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த படத்துல இருந்திருக்கும். இந்த படத்தை ஹிந்தியில மறுபடியும் ரீமேக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஹிந்திலையும் ரஜினி சாரையும் நடிக்க வச்சு அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஹிந்தியில வந்து ஜான் ஜானி ஜனார்தன் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் வந்து ஹிந்தியில ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 1984ல. ஹிந்திலையும் ரஜினி சாரோட ஆக்டிங் வந்து பாராட்டப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. 1982 ரிலீஸ் ஆன மூன்று முகம் படம் ரசிகர்களோட மிகப்பெரிய வரவேற்பு பெற்று கிட்டத்தட்ட 250 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி பெறுது. ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்பயணத்துல ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட் படமா மூன்று முகம் அமைஞ்சது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஜெகநாதன். இந்த படத்தோட வெற்றி இதே கூட்டணி அடுத்த படமான தங்கமகன்லயும் இணைஞ்சது. ஏன்னா தங்கமகனுக்கும் டைரக்டர் ஜெகநாதன் அவர்கள் தான்.
ஸோ அவ்வளோதான். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் சுருக்கமாகவும் இருக்கணும், உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சின்ன சின்ன தகவல்களை மட்டும் எடுத்து இந்த வீடியோ மேக் பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்றத நம்புறேன் நான். நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் தன்னோட ஸ்டைலையும் நடிப்பையும் வச்சு Billa, Moondru Mugam, Rajadhiraja இந்த 3 படங்களையும் எப்படி மெகா ஹிட் ஆக்குனார்னு நம்ம பார்த்தோம். ஒரே படத்தில் ரெட்டை வேஷம், 3 வேஷம் நடிச்சதுலேருந்து திருடி போலீஸ் அதிகாரியாக காமிச்சது வரைக்கும் இந்த 3 படமே தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரோட ஆளுமையை பதிவு செஞ்ச படங்கள். இத்தனை வருஷங்கள் ஆனாலும் இந்த படங்கள்லாம் பேசப்படுறதுக்கு காரணம் ரஜினி சாரோட நடிப்பும் அவரோட சாமர்த்தியமான கதை தேர்வும் தான் காரணம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த 3 படத்தில் ஏதாச்சும் ஒரு படமாச்சும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் மூவியாக இருக்கணும். என்னோட ஃபேவரட் மூவி வந்து rajathi raja தான். ஏன்னா அத்தனை தடவை எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை, அத்தனை தடவை அந்த படத்தை நான் பார்த்துருக்கேன். ஒரு மூன்று முகமுல ரொம்ப பிடிச்ச சீன் எதுனா, அவர் வந்து அவங்க அப்பாவோட நினைவுகள் வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் டக்குன்னு ஒரு கேக் வெட்டும் போது அவருக்கு வந்து அவங்க அப்பா கொலை பண்ணது, யார் யார் கொலை பண்ணாங்கன்ற ஞாபகங்கள்லாம் வரும். அருண் வந்து அலெக்ஸ் பாண்டியனா மாறுற காட்சி ஒன்று வரும், சூப்பராக இருக்கும், கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் அந்த சீன்லாம் பார்க்கும்போது. இது போல் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வேற எந்த சூப்பர் ஸ்டார் படத்தை பேசணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக நான் பேசுறேன். ஏதோ ஒரு ஹைப்புன்னு ஏதோ ஒரு பட்டன் வந்திருக்கான், ஸோ அதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாய்ஸ் சரியாக கேட்கலாம், மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப கட்டிட்டு இருக்கு. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.